பெரியார் வரைக்கும் வந்தேன். வந்துட்டு உங்களை பார்க்க முடியல. I miss you. அடுத்து அடுத்து பயணம் தொடங்க போகிறது. சரிங்களா? அடுத்து எங்கெங்கே போகிறேன்னு தெரியல. போயிட்டு ஆயா இப்போ எங்கே இருக்கீங்க ஆயா? மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில். இது என்ன வாசல்? வடக்கா? வடக்கு வாசலில் உட்காந்துருக்கேன் தாயி. பைரவர் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மீனாட்சியை பார்த்துட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கேன். நான் இப்படியே நான் கிளம்புறேன். தான் லக்ஷனா வீட்டுக்கு பாருங்க. பையெல்லாம் எடுத்துக்கிட்டு என் ஹேண்ட்பேக் இதுதான், என் லவ்லி ஹேண்ட்பேக், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு லக்ஷனா வீட்டுக்கு போ போகலான்னு பெரியார் போனேன். லக்ஷனா I miss you. சரியா? நான் நீ என்னைக்கு வரேன்னு தெரியல. எனக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் வீட்டுக்கு வேறு, ஜோ வீட்டுக்கு வேறு போகணும். அதனால் கொஞ்சம் கைக்கு மெய்க்கு காசு வேறு இல்லை. எங்கிட்டாவது கடனை கடனை வாங்கிட்டு தான் கிளம்பணும். கோயம்புத்தூர் கிளம்பணும். போயிட்டு ஜோட்ட போயிட்டு வரணும். அந்த மீனாட்சி அம்மன் புண்ணியத்தில் எனக்கு நிறையா இது நிறைய பணமாக டாலராக கொட்டணும். அமெரிக்காக்காரங்களாம் காசு போடுங்க ஆயாவுக்கு, சூப்பர் ஷாட் போடுங்க. ஆயா வந்து மருத்துவ செலவெல்லாம் பார்க்கணும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன். வீட்டுக்கு கோவிலுக்கு ஆயா என்ன வீட்டுக்கு கோவிலுக்கும் போயிட்டு போயிட்டீங்களா ஆயா? நான் அது கோயிலேருந்து வந்துட்டேம்மா. லக்ஷனா வந்து பெரியார் பெரியாரில் வந்து அந்த பிள்ளை நாளைக்கு வாண்டுருச்சு. அதனால் வந்து நான் கோயிலில் மீனாட்சி அம்மன் கோயிலில் வாசலில் உட்காந்துருக்கேன். என்னை மறந்துட்டியாடி பர்வீன்? ஆ சரியா? சைனி சொல்லுங்க மண்ணி. நான் வந்து இப்போ ஒரு துண்டை விரிச்சா கூட காசு போடுவாங்க. அஞ்சு அஞ்சு ரூபா பத்து பத்து ரூபா. டீ குடிக்க காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு கூட வாங்கலாம். பூவெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருவோம். பிச்சை எடுக்கும்போது கா பூவெல்லாம் வைக்கக்கூடாது தலையில். சரிங்களா? அந்த நிலைமை ஆகிப்போச்சு. சைனியை நீ சொல்லுங்க. வாங்க வாங்க. உனக்கு ஹாய் சொன்னேன்டி. சரி சாமி, நான் கிளம்புறேன். சரிங்களா? லக்ஷனாவை காணோம். பாத்திமா ஈசா வாங்க. Isha I love you love you. வாங்க தங்கம். நான் லக்ஷனா வீட்டுக்கு போகிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் ஃபோன் போட்டுட்டு. அது லக்ஷனா வந்து அவங்க புருஷன் வீட்டில் இருக்காங்களாம். ஆயா வந்து பெரியாருக்கு போயிட்டு பெரியார்லேருந்து ஒன்றும் பார்க்க முடியல. அப்படியே நான் மீனாட்சி அம்மன் கோயிலில் உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் வீடியோ போட்டேன். அப்படியே லைவ் போட்டுட்டு அப்படியே நான் கிளம்புறேன் சாமி. ஆயா எங்கே போகிறீங்க? இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போகிறேன். எங்கள் வீட்டுக்கு தான் போகிறேன். சொப்பா சொப்பனாவை பார்க்க முடியல. சொப்பனாவா ராசிகாவை பார்க்க முடியல. நான் வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு என்னான்னு தெரியல, பார்ப்போம்.
அவங்க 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 அம்மா வீட்டுக்கு எப்போ வராங்கன்னு எனக்கு தெரியலை. சிக்கா வீட்டுக்கு போயிட்டு வா. சிக்கா நம்பர் அவள் வேணா வாட்ஸ்அப்பில் போட்டால் அவள் எடுக்க மாட்றா. ஆ சிக்கா வந்து வாட்ஸ்அப்பில் அவனுக்கு அவளுக்கு எழுதி போட்டேன், அவள் ரிப்ளை பண்ணலை. அவளை அன்னைக்கு லைவில் போய் கிழிக்கிறேன் என் மருமகளை, சின்ன மருமகளை. ஏண்டியே ஒரு பெரிய மனுஷியை இங்கிட்ட அங்கிட்ட அலைய விட்டுட்ட நீ அப்படின்ட்டு அவளை போய் கிழிக்கிறேன் இன்னைக்கு அவள் லைவில். சரியா சாமி, நான் கிளம்புறேன். இந்த செய்தியை தான் சொல்லத்துக்கு நான் உட்காந்துருந்தேன். ம் சிக்கா வீட்டுக்கு போயிட்டு வா. சிக்கா நீங்கள் எல்லாரும் லைவில் போய் பேசுகிறீங்க. உன் மாமியா வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பெரியாரில் நின்றுச்சா, நீ வந்து ரிப்ளை பண்ணலை, அதனால ஆயா பர்வீன் கிட்ட நம்பர் கேளு. பாட்டி லவ் you. பர்வீனுக்கு போன் சார் சீக்கிரட்டாக ஃபோன் அடிக்கிறேன். சைனி வாங்க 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 வாங்க. ஆயா அப்படியே சுற்றி காட்டுங்க ஆயா. இல்லை சாமி, இது வந்து வடக்கு மாதி விசீதியில், இது கோயில்லாம் கிடையாது. ஆயா ஆ வடக்கு சித்திர வீதி இது. இங்கிட்டலாம் எதுவுமே இல்லை, வெறும் ரோட்டில் நடக்கிறவங்க தான். வேணா நடக்கிறவங்கள பார்த்துக்கோங்க. ஆ பார்த்துக்கிட்டிங்களா? நடக்கிறவங்கள கடை இவ்வளோதான். ஆயா வந்து மழை வர மாதிரி இருக்குது, கிளம்பணும். சரிங்களா? மழை வர மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போய் சேரணும். அப்படியே நடந்து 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 போய் ரோட்டில் போய் பஸ் ஏறுவேன். ஆ பர்வீன்ட்ட நான் கேட்குறேன். கசமுசா டாக்டரு எல்லா பேரும் வந்துட்டு போயிட்டீங்க. நன்றி நன்றி நன்றி. என்றும் உங்கள் மதுரை வளர்மதி. பொய்யோ பிராடோ ஏமாத்துத்தனமோ, யாரையும் கேவலமாக பேசணுமா, யார்கிட்ட ஏமாற்றணும், யார்கிட்டையும் பையில இருந்து காசை பிடுங்கணும், ஒருத்தரை கொண்டுட்டு போய் ஏமாற்றணும், வெறும் கிளவியாக இருக்காளுங்க. கிளவிகளை கொண்டுட்டு போய் சந்தையில் விற்கிறதோ அந்த சோழியோ எந்த சோழியோ ஆயாட்ட போய் பிராடு எதுவுமே இருக்காது. இது வந்து என் பிள்ளை பேரம்பிள்ளைகளுக்கு கிடையாது, ஒரு கிழடு பல்லு போன கிழடுகளுக்கு இந்த வார்த்தை. சரிங்களா? அதனால் வந்து ஆயா எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். சரிங்களா? நான் கிளம்புறேன். ஓகே ஓகே, நன்றி ஆயா.